maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல 14/4/2024 அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. 17/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். 21/4/2024 அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா 12 மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது 21ஆம் தேதி. அன்றைக்கி உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். 22/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர.
அழகர் கோவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை 21ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. 22ஆம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. 23/4/2024 அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில் அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 23/4/2024 சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்திருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். 3/5/2024 அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற 63 நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். 10/5/2024 அக்ஷய திருதியை அன்னைக்கு 10/5/2024 அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். 12/5/2024 அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
29/4/2024 அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். 30/4/2024 அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். 2/5/2024 அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். 3/5/2024 அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். 3/5/2024 அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து 21 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9/5/2024 அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீனராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக பலன்களை கொடுக்க போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல அவரோட பார்வைங்கும்போது சகாயஸ்தான், அவரோட பார்வைங்கும்போது 5ஆம் பார்வையை உங்களோட பகைருண ரோகஸ்தானத்துல விழுறது, 7ஆம் பார்வையை உங்களோட அஷ்டம ராசியில விழுறது, 9ஆம் பார்வையை உங்க ஜீவன ராசியில விழுறது. அதனாலே இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் நல்லபடியா நடக்கும். தனவரவு தாராளமாக வந்து சேரும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். அதே சமயம் முக்கியமான சில முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதில் எவ்வளவோ கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அற்புதமாக செயலாற்றுவீர்கள். 1/5/2024 முதல் இந்த ஜீவனாதிபதியும் உங்கள் ராசிநாதனுமான குரு பகவான் சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 3ஆம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் உடன்பிறப்புகள் வழியில சில பிரச்சனைகள் எதிர்பார்க்கலாம். அதனால அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. மற்றபடி குருவோட பார்வைங்கும்போது 5ஆம் பார்வையை அவங்களோட கலத்திரஸ்தானத்தில் விழுறதுனால சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். 7ஆம் பார்வையை அவங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுறதுனால தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையை உங்களோட லாபஸ்தானத்தில் விழுறதுனால தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். 11, 12 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயாதிபதி விரயஸ்தானத்திலே இருக்கிறதுனால 7:30 ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை உண்டாயிருக்கு. சில பேருக்கு வீடு மனை வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகி லாபத்தை கொண்டு வந்து தரும். சில பேருக்கு எல்லா காரியங்களையுமே வெற்றி கிடைக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். எந்த வேலையை எப்படி செஞ்சா வெற்றி அப்படிங்கிறத நுணுக்கமா ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி முடிவுகளை செய்வீங்க. 2, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல எதிர்பார்க்கிற செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பா வரும். என்ன எதிர்பார்க்கிற செலவுகள்? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அத்தியாவசிய செலவுகள் இருக்கு. அதெல்லாம் மீட் அவுட் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு நன்மைகள் வந்து சேரும். அதே மாதிரி தனவரவு எவ்வளவு வந்தாலும் செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக வந்து சேரும். 22/4/2024 இந்த செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்கு வந்துடுறார். முன்கோபம் அதிகமாகும், உஷ்ணம், அதனாலேயே உடம்பு ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படும். கண்ட நேரத்துக்கு கண்டதை சாப்பிடக்கூடாது, சரியா? அதுவும் இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவாள்லாம் வந்து சாதாரணமாக வெறும் டீயை சாப்பிட்டுட்டே போயிட்டே இருப்பீங்க. அந்த டீ சிகரெட்டு முக்கியமே இல்லை, சரியா? கொஞ்சம் வேலை வேலைக்கு எதையாவது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க, சரியா? அந்த மாதிரி இருக்கிறது நல்லது. 3, 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஜென்மராசியில உச்சமடைஞ்சிருக்கார். 4, 7 கூடிய அதிபதி புத பகவான் ஜென்மராசியில நீச்சமடைஞ்சிருக்கார். ஜென்மராசியில நீச்சமடைகிறது சுமாரான பலன்கள் அப்படின்னாலும் சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால நீச்சபங்கராஜ யோகம் உண்டாயிடுறது. அதனால உடன்பிறப்புகள் அனுகூலமா இருப்பா. 25/4/2024 இருந்து இந்த சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 6/5/2024 புத பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதனால தனவரவு தாராளமா வந்து சேரும். கெட்டி மேளம் கொட்ட ஆரம்பிக்கும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு அசுர வளர்ச்சி உண்டாகும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நீங்க கேட்கலாம், லீவு தானே, லீவ்ல என்னத்தை படிக்க போறாங்க? நிறைய பேர் வந்து லீவ்ல தான் சுவாமி நல்லா படிக்கிறாங்க. நிறைய டியூஷன் இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய கிளாஸஸ்லாம் அட்டன் பண்றாங்க, நிறைய இருக்கு. அது வந்து ஒவ்வொன்றிலையும் நம்ம பூந்து பார்த்தா தான் தெரியும், சரியா? அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். பகை ருண ரோகாதிபதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல உச்சமடைஞ்சிருக்கார். உத்தியோகத்துல அடி தூள் கிளப்புவீங்க. எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அடி, சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அப்படியே போய்கிட்டே இருப்பீங்க. ரன்னிங் தான், ரன்னிங் ரேஸ் போயிட்டே இருப்பீங்க. அதேமாரி கொடுத்த கடன்கள் வசூலாகி பரவசப்படுத்தும் கொடுக்கல் வாங்கலில். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதேமாதிரி தனவரவு தாராளமாக வர்றதுனால விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதியதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். ராகு பகவான் ஜென்மராசிலையும் கேது பகவான் கலத்திரஸ்தானத்திலையும் இருக்கிறது தான் கொஞ்சம் மத்தியமமான பலன்கள். மனசுல குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. எவ்வளவு காசு பணம் வந்தாலும் மனசுல ஒரு சந்தோஷம் நிம்மதி இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிட்டே தவிக்கிறீங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. என்ன பண்றது? சில நேரங்களில் சில மனிதர்கள், அது மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்கள், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் அப்படியே முன்னாடியே சொன்ன மாதிரி ரன்னிங் ரேஸில் போய்கிட்டே இருங்க. இருந்தாலும் சில நேரங்களில் வீண் அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளியூரில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், வெளியூரில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவாள்லாம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் என்ன, ஒரு சிறிய அளவில் தடை தாமதங்கள் வந்து நீங்கும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. கோ ஃபாஸ்ட், அப்படியே போயிட்டே இருங்கோ. சரியா? அதே மாதிரி பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். இதுக்கு தான் முன்னாடியே நான் சொன்னேன், ராகு கேது பிரீத்தி கண்டிப்பாக பண்ணியாகணும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் போகிறது ரொம்ப விசேஷம். முடியாதவங்க ஒரு நாள் போயிட்டு வாங்க. சரியா? அடுத்தபடியாக முருகப்பெருமான வழிபாடு பண்ணிகிட்டே வரணும். ஏன்னா செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்கு வரார். மாத ஆரம்பத்தில் விரயராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதியிலிருந்து 22/4/2024 ஜென்மராசிக்கு வரார். அதனால் அவர் மூலமாக நன்மை கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கு பிரீத்தி முருகப்பெருமான் வழிபாடு தான். அதனால் முருகப்பெருமான வழிபாடு பண்ண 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 செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அதே மாதிரி குரு பகவானோட காயத்ரி சொல்லிட்டே வாங்கோ. ஓம் ரிஷபத்வஜாய வித்மிகே குருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத். 11 தடவை சொல்லுங்கோ, இல்லைன்னா 108 தடவை சொல்லுங்க. அதுவும் முடியல 27 தடவை சொல்லுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அதே மாதிரி தினந்தோறும் சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்ல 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 இந்த செலவுகள்லாம் வந்து மட்டுப்படும். இல்லைன்னா நல்ல செலவுகளாக வரும். மருத்துவ செலவுகள் வராது. சரியா? மருத்துவ செலவுகள் தான் வரக்கூடாது. மற்ற எந்த செலவாக இருந்தாலும் சுப செலவுகள் வந்தால் எவ்வளோ வேணாலும் நம்ம செய்யலாம். ஆக அந்த செலவுகள் வரணும் அப்படின்னா சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 27 தடவை, இல்லைன்னா 11 தடவை, இல்லைன்னா 108 தடவை முடிஞ்சால் உட்காந்து சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் சொல்ல சொல்ல இந்த சின்ன சின்ன பரிகாரங்களின் மூலம் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் அற்புதமான சிறப்பு மிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.